அனைவருக்கும் வணக்கம். Claylamp academy யிலிருந்து நான் சதீஷ்குமார். தமிழில் 10th Tamil பார்த்துட்டு இருந்தோம். அதில் அடுத்த லெசனாக என்ன பார்க்குறோம் அப்படின்னா, உரைநடையின் அணிநலன்கள் எழில் முதல்வன். உரைநடையின் அணிநலன்கள் எழில் முதல்வன். எழில் முதல்வன் வந்து ஒரு சாகித்ய அகாடமி விருது பெற்றவர், சரிங்களா? அந்த நூலை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பழைய ஒரு சங்ககால புலவருக்கும் இணையத்தமிழன், அதாவது இப்போ நம்ம காலத்துலேருந்து ஒருத்தர் டிராவலிங் மிஷின் மூலமாக அங்கே போய் அவர்கிட்ட பேசுகிற மாதிரி, யார்கிட்ட, சங்ககால புலவர்கிட்ட பேசுகிற மாதிரி இருக்கும். இதில் இங்கிருந்து போனவர் இதுக்கு முன்னாடி அறிஞர் அண்ணா என்ன பேசினார், பெரியார் என்ன சொன்னார், பாரதி என்ன சொன்னாங்க, பார்த்தசாரதி என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத பற்றியெல்லாம் ஒரு கொட்டேஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த கொட்டேஷன் தான் பார்த்தீங்கன்னா எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இம்பார்ட்டன்ட் ஒன்று, சரிங்களா? அதை மட்டும் நான் இங்கே ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கேன். நீங்கள் முதல்ல ஒரு டைம் லெசன் நல்லா படிச்சிருங்க. படிச்சுட்டு அப்படியே இந்த வீடியோவை பார்த்தீங்க அப்படின்னா இதில் எது எது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கேட்குறாங்களோ அது மட்டும் நான் வந்து ஹைலைட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அதை மட்டும் பார்த்தீங்கன்னா கூட போதும், முழுசாக எதையுமே படிக்க வேண்டியதில்லை. ஒரே ஒரு டைம் ஒரு 10 மினிட்ஸ் மட்டும் ஸ்பெண்ட் பண்ணி இதை பார்த்தீங்க அப்படின்னாவே இந்த இதுலேருந்து கொஸ்டின் கேட்டாங்க அப்படின்னா நம்ம ஈஸியாக எழுதிடலாம். பார்க்கலாமா? பாருங்கள், இது உரைநடையின் அணிநலன்கள் அப்படின்னு அதை மட்டும் பார்த்து வச்சுக்கோங்க. அதில் சப்போஸ் மேட்ச் the ஃபாலோவிங்கில் கேட்கலாம். உரைநடையின் அணிநலன்கள் எழில் முதல்வன், வேறு ஏதாவது இன்னொரு நூலை கொடுத்துட்டு அது யார் எழுதுனா அப்படிங்கிற போது நம்ம மேட்ச் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும், சரிங்களா? இதெல்லாம் ஒரு கதை மாதிரி இருக்கும், படிங்க. இதில் ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னென்னா குறிஞ்சி கபிலர். குறிஞ்சி எழுதுனது யார்? கபிலர் அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட் இருக்குது, சரிங்களா? அது எல்லாத்துக்குமே தெரியும். அதே மாதிரி உரைநடை அப்படிங்கிறத தொல்காப்பியர் தான் ஃபஸ்ட்டு பயன்படுத்தினார் அப்படிங்கிறதுக்கு இங்கே இருக்கும். உரைநடையா தொல்காப்பியர் கூறுகிறாரே அப்படின்னு சங்ககால புலவர் சொல்கிற மாதிரி வரும். இந்த கான்வர்சேஷனை படித்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். இதில் உரைநடை அப்படிங்கிறது தொல்காப்பியர் எழுதுனது அப்படிங்கிறது ஒரு பாயிண்டாக கொடுத்துருக்காங்க. அப்படியே அடுத்து பார்த்தீங்கன்னா உணர்ச்சிகளை காட்ட உவமை கொண்ட மொழிநடையே ஏற்ற கருவி. அப்போ ஏதாவது ஒரு பாயிண்ட் கொடுத்துடலாம். கொடுத்து என்னங்களான்னா உணர்ச்சிகளை காட்ட உவமை கொண்ட மொழிநடையே ஏற்ற கருவி. அப்போ பார்த்தீங்கன்னா ஆராய்க, கீழ்கண்ட கூற்றை ஆராய்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2-3 பாயிண்ட்டை கொடுத்துட்டு இதில் இதையும் ஒன்று கொடுத்துடலாம், சரிங்களா? அப்போ உணர்ச்சிகளை காட்ட உவமை கொண்ட மொழிநடையே ஏற்ற கருவி அப்படிங்கிறதையும் பார்த்து வச்சுக்கோங்க, சரிங்களா? அடுத்து பாருங்க, இந்த உரைநடை பற்றி பேசிட்டு வருவாங்க. உரைநடை பற்றி பேசிட்டு வரும் பொழுது இந்த உணர்ச்சி இருக்கிற மாதிரி ஏதாவது ஒரு உரைநடை இருக்கா, அதை நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி சங்ககால புலவர் கேட்பாரு. அதுக்கு நம்ம இணையத்தமிழன் என்ன சொல்றாரு அப்படின்னா, திருப்பரங்குன்றத்தின் அழகை பார்ப்பதற்கென்றே இயற்கை பதித்து வைத்து இரண்டு பெரிய நிலை கண்ணாடிகளைப் போல் வடபுறமும் தென்புறமும் நீர் நிறைந்த கண்மாய்கள் என்று குறிஞ்சி மலர் என்னும் நூலில் பார்த்தசாரதி உவமையாக பயன்படுத்தியுள்ளார். அப்ப இந்த கொட்டேஷன் கொடுத்துட்டு கேட்டலாம். திருப்பரங்குன்றத்தின் அழகை பார்ப்பதற்கென்று இயற்கை பதித்து வைத்த இரண்டு பெரிய நிலைக்கண்ணாடிகளைப் போல் வடபுறமும் தென்புறமும் நிறைந்த கண்மாய்கள் அப்படின்னு சொன்னது யாரு அப்படின்னு கேட்கலாம். இல்லை பார்த்தசாரதி எந்த நூலில் சொன்னாரு அப்படின்னு சொல்லி கேட்கலாம். சரிங்களா? இந்த பாயிண்டை பார்த்து வச்சுங்க. அடுத்து இங்க ஒரு தெரியுமா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. முதல் தமிழ் கணினி, அதாவது நம்ம ஒரு டேட்டாவை கொடுக்குறோம் பார்த்தீங்களா, நம்ம உள்ள இன்க்ளூட் பண்ணுறது தமிழையே இன்க்ளூட் பண்ணால் நமக்கு அவுட்புட்டு என்னவா வரும், தமிழாகவே வரும். அதில் தான் கொடுத்துருக்காங்க. தமிழ் மறையான திருக்குறளை தந்த திருவள்ளுவர் பெயரில் முதல் கணினி 1983, அந்த இயர் ஞாபகம் வச்சுக்கோங்க, 1983 செப்டம்பரில். இதுவும் கூட கேட்கலாம். சரிங்களா? கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக கேட்கறதுக்காக அந்த கணினி அந்த கம்ப்யூட்டரை எப்போ லான்ச் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி கேட்கலாம், டிசிஎம். அதே மாதிரி எந்த கம்பெனி அப்படின்னு கூட கேட்கலாம், TCM data products, TCM data products இதுவும் கூட கேட்கலாம், அந்த கம்பெனியும் கூட கேட்கலாம். அதனால் அதையும் பார்த்து வச்சுக்கோங்க. சரியா? இன்னும் தனியார் நிறுவனம் உருவாக்கி விற்பனைக்கு கொண்டு வந்தது. கணினியில் முதல் முறையாக தமிழ் மொழியிலேயே விவரங்களை உள்ளீடாக செலுத்தி நமக்கு தேவையான தகவல்களை வெளியீடாக கணினியிலிருந்து பெற முடிந்தது. இந்த கணினி தமிழ், ஆங்கிலம் ஆகிய இரண்டு மொழிகளை கையாளக்கூடியதாக அமைந்தது. சென்னை, இது ஒரு பாயிண்டா இருக்கு பாருங்க. சென்னை தேனாம்பேட்டையிலிருந்து புள்ளி விவரத்துறை அலுவலகத்திற்கும் தலைமைச் செயலகத்திற்கும் கோப்புகளையும் செய்திகளையும் பரிமாறிக்கொண்ட முதல் நேர்வழி கணினி திருவள்ளுவரே. சரிங்களா? இந்த பாயிண்ட் கூட கேட்கலாம். அதாவது எங்கிருந்து எங்க, சென்னை தேனாம்பேட்டையிலிருந்து புள்ளி விவரத்துறை அலுவலகத்திற்கும் தலைமைச் செயலகத்துக்கும் கோப்புகளை செய்திகளை பரிமாறிக்கொண்ட முதல் நேர்வழி கணினி என்ன அப்படின்னு கேட்கலாம். அது என்னது? திருவள்ளுவரே. அப்ப கொடுத்துடலாம், அதில் திருவள்ளுவர், அண்ணா, பெரியார் அப்படின்னு கூட கொடுத்துடலாம். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இயர் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி எந்த கம்பெனி, டிசிஎம் டேட்டா ப்ராடக்ட்ஸ், அந்த கம்பெனி எந்த மாசத்துல, செப்டம்பர்ல இதையே கொண்டு வந்தாங்க, இந்த கம்பெனியை, சரி இந்த கணினியை முதல் முறையாக கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்தது பாருங்க. தண்டி என்பவர் உருவகத்தை பற்றி உவமையும் பொருளும் வேற்றுமை ஒளிவித்து ஒன்றென மாட்டின் அது உருவகமாகும். உருவகத்தை பற்றி தண்டி, தண்டி யாரு? தண்டி அலங்காரத்தில் இருந்தாங்கல்ல, அவர் தான் தண்டி. சரிங்களா? தண்டி என்பவர் உருவகத்தை பற்றி உவமையும் பொருளும் வேற்றுமை ஒளிவித்தொன்றென மாட்டின் அது உருவகமாகும். இந்த கொட்டேஷன் மட்டும் கேட்கலாம். உவமையும் பொருளும் வேற்றுமை ஒளிவித்து ஒன்றென மாட்டின் அது உருவகமாகும் அப்படின்னு யார் சொன்னா? தண்டி அப்படி. சரிங்களா? இது கேட்கலாம். அடுத்தது பாருங்க, இந்த அப்படியே படிச்சுங்க. இது களம்புக துடித்து நின்ற உனக்கு வெற்றிச்சாறு கிடைத்து விட்டது, உண்டு மகிழ்ந்தாய், உன் புன்னகைதான் அதற்கு சான்று. இது எங்கள் காலத்தில் வாழ்ந்த அறிஞர் அண்ணா அவர்களின் உரைநடை. சரிங்களா? அப்ப அறிஞர் அண்ணாவினுடைய உரைநடை கொடுத்து இது யாருடையது அப்படின்னு கேட்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த அண்ணா சொன்னது, திருவிக்கா சொன்னதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கும். அதனால ஒரு டைம் ரெண்டு டைம் இதை படிச்சுக்கணும். சரியா? களம்புக துடித்து நின்ற உனக்கு வெற்றிச்சாறு கிடைத்து விட்டது, உண்டு மகிழ்ந்தாய், உன் புன்னகையே அதற்கு சான்று. இது எங்கள் காலத்தில் வாழ்ந்த அறிஞர் அண்ணா எழுதணும்னு சொல்லி இந்த இணையத்தமிழன் வந்து யார்கிட்ட சொல்றாரு? சங்ககால புலவர்கிட்ட சொல்றாரு. சரிங்களா? அடுத்தது பாருங்க, இங்க பாருங்க, உவம உறுப்பு மறைந்து வந்தால் அதற்கு என்னது? எடுத்துக்காட்டு உவமையணி. இங்க எல்லாத்துக்குமே தெரியும், இருந்தாலும் ஒரு டைம் இங்க கொடுத்துருக்காங்க. உவம உறுப்பு மறைந்து வந்தால் எடுத்துக்காட்டு உவமையணி. உவம உறுப்பு மறைந்து வந்தால் அது என்னன்னு சொல்றான்? எடுத்துக்காட்டு உவமையணி. அந்த உவமையணிக்கு, எடுத்துக்காட்டு உவமையணிக்கு ஒரு குறள் நீங்க கொடுத்துருக்காங்க. புறத்தூய்மை நீரால் அமையும், அகத்தூய்மை வாய்மையால் காணப்படும். இதுல ஓம உறுப்பு இல்லை. இந்த மாதிரி எடுத்துக்காட்டு உவமையணி உரைநடையில் பயன்படுத்துறதுக்கு என்னன்னு சொல்லுவோம்? இணையொப்பு. அதே மாதிரி பாருங்க, ஊர் கூடி செக்கு தள்ள முடியுமா என்று கேட்கிறார்கள். ஊர் கூடி செக்கு தள்ள முடியுமா என்று கேட்கிறார்கள். ஊர் கூடின பிறகுதான் செக்கு தள்ள வேண்டும் என்று காத்திருந்தால் காரியம் கைகூடாது. புரோகிதருக்காக அமாவாசை காத்திருப்பதில்லை என்று எழுத்தாளர் வ. ராமசாமி மழையும் புயலும் என்னும் நூலில் குறிப்பிட்டுள்ளார். வ. ராமசாமி மழையும் புயலும் அப்படிங்கிற நூலில் குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல அதாவது வந்து என்ன அப்படின்னா, இந்த இணையொப்பு அப்படின்னு சொல்லி பாருங்க, எடுத்துக்காட்டு உவமையணி ஒரே நடையில் பயன்படுத்தியில் அது என்னங்கிறான்? இணையொப்பு அப்படிங்கிறோம். என்னது? இணையொப்பு. எடுத்துக்காட்டு உவமையணி ஒரே நடையில் பயன்படுத்தியில் அதை இணையொப்பு. அந்த இணையொப்புக்கு இப்ப என்னன்னா இந்த கொட்டேஷன் கொடுத்துடலாம். ஊர் கூடி செக்கு தள்ள முடியுமா என்று கேட்கிறார்கள். ஊர் கூடின பிறகுதான் செக்கு தள்ள வேண்டும் என்று காத்திருப்பவர்களின் காரியம் கைகூடாது. புரோகிதற்காக அமாவாசை காத்திருப்பதில்லை என்று எழுத்தாளர் வ. ராமசாமி எந்த நூல்ல? மழையும் புயலும் என்னும் நூலில் குறிப்பிட்டுள்ளார். இதுல பாருங்க என்னென்ன இருக்குன்னு இதை கொடுத்துட்டு இது என்னன்னு கேட்கலாம். அதாவது இந்த கொட்டேஷன் கொடுத்துட்டு இது என்ன இணையொப்பு அப்படிங்கிறத இதுக்கு அதுக்கான ஆன்சர் என்னது இணையொப்பு அப்படிங்கிறத கொடுத்தலாம், ஆப்ஷன்ல வச்சிடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது எந்த நூல்ல வந்தது அப்படின்னு கேட்கலாம். எந்த நூலு? மழையும் புயலும். அப்ப மழையும் புயலும் என்ற நூலை எழுதுனது யாரு அப்படின்னு சொல்லி கேட்கலாம். கொஸ்டின் எப்படி வேணாலும் கேட்கலாம். சரிங்களா? ஒரு பேராகிராஃப் படிக்கிறோம் அப்படின்னா அந்த பேராகிராஃப்ல எப்படியெல்லாம் கொஸ்டின் கேட்கலாம் அப்படிங்கிறதையும் பார்த்து வச்சுக்கணும். சரிங்களா? அடுத்தது பாருங்க, அதே மாதிரி தொல்காப்பியர் எதை எதையெல்லாம் பயன்படுத்தியிருக்கார்? அக்ரிணை பொருள் ஞாயிறு, திங்கள், நெஞ்சம் போன்ற அக்ரிணை அக்ரணி பொருட்களை சொல்லுனா போலவும் கேட்குன போலவும், அதாவது அதுவே சொல்ற மாதிரியும் கேட்குற மாதிரியும் சொல்லியிருப்பாரு அப்படின்னு சொல்லி அந்த சங்ககால புலவர் சொல்றாரு. அதே மாதிரி உயிரில்லாத பொருட்களை உயிருள்ள போலவும் உணர்வில்லாத பொருட்களை உணர்வுடைய போலவும் கற்பனை செய்வதுண்டு அப்படின்னு சொல்றாரு. அப்ப அதை என்ன சொல்றாரு, அந்த மாதிரி சொல்றத லக்கணை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது ஓம் உறுப்பு மறைஞ்சு வந்து அதுல வந்தது அதாவது ஒரே நடையில பயன்படுத்தணும் அப்படின்னா அது இணையொப்பு. இந்த மாதிரி உயிருள்ள பொருட்கள் உயிரற்ற பொருட்கள் வந்து கேட்கறது மாதிரியும் சொல்ற மாதிரியும் இருந்தது அப்படின்னா அதை வந்து என்னன்னு சொல்றோம், லக்கணை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என்னது? லக்கணை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து சோலையில் புகுவேன். அந்த லக்கணைக்கு பாருங்க ஒரு எடுத்துக்காட்டு. சோலையில் புகுவேன் மரங்கள் கூப்பிடும். அதாவது சோலையில போனோடனே மரம் கூப்பிடுமாமா. விருந்து வைக்கும் ஆலமர நிழலில் அமைவேன். விருந்து வைக்கும் ஆலமரம்னா அந்த ஆலமர பழங்கள் எல்லாம் இருக்குல்ல, அது அந்த குருவியெல்லாம் சாப்பிடும். அதை அப்படி வந்து அந்த ஆசிரியர் அப்படி எழுதியிருக்கார், ஆலமர நிழலில் அமர்வேன். ஆள் என் விழுதை பார், அந்த அரசுக்கு இது உண்டா என்னும். அதே மாதிரி அரச மரத்துக்கு இது இருக்குதா அப்படின்னு ஆலமரம் கேட்கிறான். அப்ப அரசு கண்ணில் படும்பொழுது அரச மரம் சொல்லுதான், விழுதின்றி வானுயர ஓங்கி நிற்கின்றேன், என்னை மக்கள் சுற்றி செல்கிறார்கள் கான் அப்படிங்கம்மா. அரச மரம் வந்து ரொம்ப ஹைட்டா இருக்குது, என்னை மக்கள் வந்து வேண்டு பார்த்துட்டு போறாங்க. ஆனா ஆலமரத்துக்கு விழுது இருக்கிறதுனாலதான் நிற்க முடியுது, ஆனா எனக்கு விழுதே கிடையாது, ஆனா நான் நிக்கிறேன் அப்படின்னு சொல்லுதான் மக்கள். அதே மாதிரி வேம்பு என் நிழல் நலம் செய்யும், என் நிழல் வந்து நல்லா இருக்கும், என் பூவின் குணங்களை சொல்லட்டுமா வா அப்படின்னு கூப்பிடுதாமா. யார? ஆத்தரை. அதாவது அத்தி, நாகை, விழா, மா, வில்வம் முதலிய மரங்கள் விழியாமல் இருக்குமோ? அதுவும் சொல்லாம இருக்குமா? எல்லாமே சொல்லும். அப்ப அந்த ஆலமரம் அரச மரம் சொன்னதோட மட்டுமா இருக்கும்? இந்த மாதிரி இந்த மரங்கள் என்னது, இந்த மரங்களும் சொல்லும், தன்னுடைய பெருமையை சொல்லும் அப்படிங்கிறார். சிந்தனையில் அவைகள் நுட்பங்கள் விளங்கும். மலை என்னை அடிக்கடி அழைக்கும். மலை கூப்பிடுதான். மலை மீது இவர் போய் ஒரு இடத்துல அமர்வாராம். மேலும் கீழும் பார்ப்பேன், சுற்றும் முற்றும் பார்ப்பேன், மனம் அமைதியையும். இந்த மாதிரி இருக்கும்பொழுது மனசே அமைதியாயிருமாமா. யாரு? தமிழ் தென்றல் திருவிக்கா சொல்லியிருக்கார். திருவிக்கா கல்யாண சுந்தரனார் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறார். சரியா? மறுபடியும் ஒரு டைம் படிச்சிடலாமா இதைய? சோலையில் புகுவேன், மரங்கள் கூப்பிடும், சரி, விருந்து வைக்கும் ஆலமர நிழலில் அமர்வேன், ஆள் என் விழுதைப்பார், அந்த அரசுக்கு இது உண்டா என்னும். அரசு கண்ணிற்படும், யான் விழுதின்றி வானுயர ஓங்கி நிற்கின்றேன், என்னை மக்கள் சுற்றிச் செல்கிறார்கள் கான் என்னும். வேம்பு என் நிழல் நலம் செய்யும், என் பூவின் குணங்களை சொல்கிறேன் வா என்னும். அத்தி, நாகை, விழா, மா, வில்வம் முதலிய மரங்கள் விழியாமல் இருக்குமோ? விழியாமல் இருக்குமா? சொல்லாமல் இருக்குமா? சிந்தனையில் அவைகளை நுட்பங்கள் விளங்கும். மலை என்னை அடிக்கடி அழைக்கும், மலை மீது இவர்வேன், ஓரிடத்தில் அமர்வேன், மேலும் கீழும் பார்ப்பேன், சுற்றுமுற்றும் பார்ப்பேன், மனம் அமைதி பெறும். அதாவது தொல்காப்பியர் வந்து எப்படி ஞாயிறு, அதாவது அந்த தொல்காப்பியர் எப்படி வந்து ஞாயிறு, திங்கள், நெஞ்சம் இதையெல்லாம் வந்து பாட்டுல கொண்டு வந்திருக்காரோ அதே மாதிரி உரைநடையில இருக்கா அப்படின்னு வந்து சங்ககால புலவர் கேட்கும்போது அது இணையத்தமிழன் வந்து திருவிக்க அந்த மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அதே மாதிரி பாருங்க, மோனையும் எதுகையும் செய்யுளில் வருமாயின் இனிய ஓசை இன்பம் விளையும். அப்ப மோனையும் எதுகையும் செய்யுள் வரும்னா என்ன அமையும், என்ன விளையும் கூட கேட்கலாம். அப்ப இதையும் பார்த்து வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்தது தென்றல் அசைந்து வரும் தென் தமிழ்நாட்டில் அமைந்த திருக்குற்றாலம் மலைவளம் படைத்த பழம்பதியாகும். அம்மலையிலே கொங்கும் வேங்கையும் ஓங்கி வரும். குரவமும் நறுமணம் கமலும் கோலமையில் தோகை விரித்தாடும் தேனுண்ட வண்டுகள் தமிழ் பாட்டிசைக்கும். இத்தகைய மலை நின்று விரைந்து வழிந்திறங்கும் வெள்ளருவி வட்டச் சுனையிலே வீழ்ந்து பொங்கும் பொழுது சிதறும் நீர்த்திவளைகள் பாலருவி போல் பறந்தெழுந்து மஞ்சினோடு சேர்ந்து கொஞ்சி குழாவும். இதாரு ராபி சேதுப்பிள்ளை தமிழ் இன்பங்கிற நூல்ல சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எதுக்காக அப்படின்னா பாருங்க, இதுல எதுகை மோனை வருதா, எதுகை மோனை உங்களுடைய உரைநடையில் இருக்குதா, நீங்க அதை பயன்படுத்துறீங்களா அப்படின்னு சங்கால புலவர் கேட்கிறாரு. அந்த எதுகை மோனை வந்தா தான் இனிய ஓசை விளையும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு திருவிக்கா சொன்னது தென்றல் அசைந்து வரும் தென் தமிழ் நாட்டில் பாருங்க, தே தே வருதா, திருக்குற்றாலம் மலைவளம் படைத்த பழம்பதியாகும். அம்மலையிலே கோங்கும் வேங்கையும் இங்கு வருது பாருங்க, கோங்கும் வேங்கையும் ஓங்கி வளரும். குரவமும் முல்லையும் பாருங்க, குரவமும் முல்லையும் எதுகை முனையோடு வருதா, நறுமணம் கமலும் கோலமயில் தோகை விரித்தாடும் தேனுண்ட வண்டுகள் தமிழ் பாட்டிசைக்கும். இத்தகைய மலை நின்று விரைந்து வழிந்திறங்கும் வெள்ளருவி வட்டச்சுனையிலே வீழ்ந்து பொங்கும் பொழுது, அப்படி அந்த அருவி கீழ் வந்து எங்கும் போது சிதறும் நீர்த்திவளைகள் எப்படி இருக்குமாமா, பாலருவி போல் பறந்தெழுந்து மஞ்சினோடு சேர்ந்து கொஞ்சி குழாவும் அப்படின்னு ராபி சேதுப்பிள்ளை சொல்லியிருக்காரு அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சொல்லையோ கருத்தையோ திரும்ப திரும்ப சொல்லுவதுண்டு. அதை சொல்லையோ கருத்தையோ திரும்ப திரும்ப சொல்லுவதுண்டு. சொற்களை அளவாக பயன்படுத்தி உரைநடையை அழகு செய்ய மு வரதராசனார் என்ன சொல்லியிருக்காரு, மூவா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா அதை சொல்லியிருக்காங்க பாருங்க. வாழ்க்கை நடத்துவதற்கு பொருட்கள் பல வேண்டும். அரிசி, காய், கனி முதலியவை வேண்டும். உடை, வீடு முதலியவை வேண்டும். காசும் காகித நோட்டும் வேண்டும். இன்னும் பல வேண்டும். இவற்றை ஆளும் அறிவு வேண்டும். இது படிச்சுங்க. யார் சொன்னது? மு வா வரதராசனார் சொன்னது. சரிங்களா? மு வரதராசனார் சொல்லியிருக்காரு. வாழ்க்கையை நடத்துவதற்கு இந்த கொட்டேஷன் கொடுத்து கேட்டுடலாம்ப்பா. இது வரைக்கும் ஹைலைட் பண்ணதெல்லாம் என்ன அப்படின்னா யார் யார் சொன்னது அப்படிங்கிறத ஒரு டைம் நீங்கள் படித்து வச்சுக்கோங்க, கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. ஒரு டைம் படிச்சிட்டிங்க அப்படின்னாவே உங்களுக்கு தெரிஞ்சிடும். வாழ்க்கை நடத்துவதற்கு பொருள்கள் பல வேண்டும். அரிசி, காய், கனி முதலியவை வேண்டும். உடை, வீடு முதலியவை வேண்டும், காசும் காகித நோட்டும் வேண்டும், இன்னும் பல வேண்டும், இவற்றை ஆளும் அறிவு வேண்டும் அப்படின்னு யார் சொல்றது? மு. வரதராசனார். சரிங்களா? அடுத்தது முரண்படுமை அப்படின்னு சொல்லி ஒன்று கொடுத்துருக்காங்க. அதாவது படிப்பவருக்கு முரண்படுவது போல இருக்கும், உண்மையிலேயே முரண்படாத மெய்யாக சொல்வது முரண்படுமை. படிக்கிறீங்க பார்த்தோன்னா எதை முரண்படுற மாதிரி இருக்கும், ஆனால் அதை மெய் அப்படியே சொல்ற உண்மையா சொல்றது என்ன அப்படின்னா முரண்படு மெய். இந்த உலகத்தில் பயம் என்ற ஒன்றிற்கு தவிர வேறு எதற்கு நாம் பயப்பட வேண்டும்? அதான் வந்து முரண்படுமைக்கு இதை கொடுத்துட்டு கேட்கலாம், இது என்ன அப்படின்னு சொல்லி கேட்கலாம். முரண்படுமை அதாவது இந்த உலகத்திற்கு பயம் என்ற ஒன்றை தவிர வேறு எதற்கு நாம் பயப்பட வேண்டும், இந்த கூற்றை ஆராய்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே முரண்படுமை, லக்கணை இப்படி ஏதாவது கொடுத்துடலாம். சரிங்களா? அப்போ நாம் அதை முரண்படுமை அப்படின்னு சொல்லி எழுதணும். அதே மாதிரி பாருங்க, எதிரிணை இசைவு, அதாவது கலப்பில்லாத பொய், இதை சொல் முரண் என்கிறோம். அதாவது கலப்பில்லாத பொய், எதுவுமே கலக்காம பொய்யா இருக்காது. சரிங்களா? இதனை சொல்முரண் என்கிறோம். சொல்லும் முறையில் அழுத்தம் கொடுப்பதற்காக எதிரும் புதிருமான முரண்பாடு கருத்துக்களை அமைத்து எழுதுவோம். இதனை எதிரிணை இசைவு. அப்ப கலப்பில்லாத பொய் அதாவது என்னது? சொல்முரண் அப்படின்னா என்னன்னு கேட்டுருவாங்க. சரிங்களா? சொல்முரண் அப்படின்னா என்ன அப்படின்னா பலருக்கு படிப்பவருக்கு முரண்படுவது போல் இருக்கும், உண்மையில் முரண்படாத மெய்யை சொல்வது முரண்படுமை. அதே மாதிரி இந்த உலகத்தில் பயம் என்ற ஒன்றை தவிர வேறு எதற்கு பயப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு எடுத்துக்காட்டு முரண்படுமைக்கு. அதே மாதிரி ஜீவானந்தம் சொல்லியிருக்காங்க பாருங்க, எதிரிணை இசைவு. குடிசைகள் ஒரு பக்கம், கோபுரங்கள் மறுபக்கம், பசித்த வயிறு ஒரு பக்கம், புளிச்சேப்பக்காரர்கள் மறுபக்கம், மெலிந்த எலும்புக்கூடுகள் ஒரு பக்கம், பருத்த தொந்திகள் மறுபக்கம், கேடுகெட்ட இந்த சமுதாயத்திற்கு என்றைக்கு விமோசனம், தோழரே சிந்தியுங்கள் அப்படின்னு யார் சொல்லியிருக்கா? தோழர் பா ஜீவானந்தம். இதற்கு நல்ல எடுத்துக்காட்டு எதுக்கு? எதிரிணை இசைவு. எதிரிணை இசைவுனா என்ன? அதாவது சொல்லும் முறையில் அழுத்தம் கொடுப்பதற்காக எதிரும் புதிருமான முரண்படும் கருத்துக்களை அமைத்து எழுதுவோம். சரிங்களா? பாருங்க, குடிசை ஒரு பக்கம், கோபுரம் ஒரு பக்கம். அப்ப குடிசைன்னு சொல்லியிருக்காரு, கோபுரம் சொல்லியிருக்காரு. பசித்த வயிறு, புளிச்சேப்பக்காரர்கள், அப்ப சாப்பிட்டு ஏப்ப வர்ற அளவுக்கு இருக்கிறவங்களும் இருக்காங்க, எலும்பு கூட ஒருத்தரும் இருக்காங்க, தொந்தி வயிறோட ஒருத்தர் இருக்காங்க அப்படிங்கிறத என்ன சொல்லியிருக்காங்க? எதிரும் புதிருமான முரண்பாடுகளை அமைத்து எழுதுவோம். இதனை எதிரிணை இசைவு. அப்ப எதிரிணை இசைவுக்கு எடுத்துக்காட்டு இது. அதே மாதிரி இந்த கொட்டேஷன் கொடுத்து யார் சொன்னது அப்படின்னு கூட கேட்கலாம். சரிங்களா? அதே மாதிரி பெரியார் பாருங்க, உணர்ச்சி வெளிப்பாட்டுக்கு உதவக்கூடியது. அதாவது உணர்ச்சி இருக்கிறோம்ல, ஒரு உரைநடை எழுதுறோம் அப்படின்னா அந்த உரைநடையில உணர்ச்சி வேணும். உணர்ச்சி இருந்து அப்படின்னா அந்தோ அதோ எவ்வளவு பெரிய மலை அப்படின்னு சொல்றோமா, அப்போ அந்த மலை கண் முன்னாடி வரும் உணர்ச்சியோடு சொல்லும் பொழுது. அதாவது அந்த உரைநடையில சொல்லும் பொழுது படிப்பவங்களுக்கு அது பெருசாக தெரியும் அப்படிங்கிறதுக்காக தான். பாருங்க, பெரியார் ஈவேரா பேசாத நாள் உண்டோ, குரல் கேட்காத ஊர் உண்டோ, அவரிடம் சிக்கி திணறாத பழமை உண்டோ, எதை கண்டு, அதாவது பெரியாரை பற்றி அண்ணா சொல்லியிருப்பார். சரிங்களா? பெரியாரை பற்றி அண்ணா சொல்லியிருப்பார். பேசாத நாள் உண்டோ, அவர் பேசாத நாள் இருக்கா, அவர் குரலை கேட்காத ஊர் இருக்கா, அவர் சொல்லாத பழமை இருக்கா? பழமையா இருந்ததுன்னா பழமையை தூக்கிறேன்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் திணறாத அவர் பேசுவார். பழமையெல்லாம் வேண்டாம், இன்னும் ஏன் வந்து உடன்கட்டை ஏறுதல் இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் சொன்னார். அதே மாதிரி குழந்தை திருமணம் எதுக்கு அப்படின்லாம் சொன்னார்ல, அதை எதை கண்டு அவர் திகைத்தார்? எந்த புராணம் அவரிடம் தாக்குதலை பெறாது இருந்தது? எல்லா புராணமும், எந்த ஒரு புராணமா எடுத்தாலும் அதை அதில் இருக்கிற குறைகளை அவர் சுட்டி காட்டுவார். எனவேதான் பெரியாருடைய பெரும் பணியை நான் ஒரு தனி மனிதனின் வரலாறு என்றல்ல, ஒரு சகாப்தம், ஒரு காலகட்டம், ஒரு திருப்பம் என்று கூறுகிறேன். இது பெரியாரை பற்றி அறிஞர் அண்ணா பேசியது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அடுத்தது பாரதி சொல்லியிருக்கிறது கொடுத்துருப்பாங்க. இந்தியா தான் என்னுடைய மோட்சம், இந்தியாவின் நன்மைதான் என் நன்மை, இந்தியாதான் என் இளமையின் நெத்தை, என் யவனத்தின் நந்தவனம், என் கிழக்காலத்தின் காசி அப்படின்னு பாரதி சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரிங்களா? இதோட இந்த லெசன் முடியுது. இங்க அந்த எழில் முதல்வன் அந்த பாடத்தில் எழுதினார் பார்த்தீங்கன்னா, எழில் முதல்வன் உரைநடையின் அணிகலன்கள் எது எழுதுனா, புதிய உரைநடை என்னும் நூலில் உள்ள உரைநடையின் அணிகலன் என்னும் கட்டுரையின் சுருக்கம் உரையாடல் வடிவமாக மாற்றித் தரப்பட்டுள்ளது. அப்ப எழில் முதல்வனுடைய இயற்பெயர் என்ன அப்படின்னா மா ராமலிங்கம். இவர் எங்கிருந்தார் அப்படின்னு பாருங்க. மாநில கல்லூரியில் பயின்று அங்கேயே பேராசிரியர் பணியை தொடர்ந்தார். குடந்தை அரசு ஆடவர் கல்லூரி, பாரதிதாசன் பல்கலைக்கழகம் ஆகியவற்றில் தமிழ்துறை தலைவராக பணி செய்தார். அப்போ ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்டாக இருந்திருக்கார். மரபு கவிதை, புதுக்கவிதை படைப்பதிலும் வல்லவர். இனிக்கும் நினைவுகள், எங்கெங்கு எங்கெங்கு காணினும் யாதுமாகி நின்றாய் முதலிய நூல்களை இயற்றிய பெருமைக்குரியவர். புதிய உரைநடை என்னும் நூலுக்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றவர். பாருங்க என்னென்னு, மாநில கல்லூரியில் பயின்று அங்கேயே பேராசிரியர் பணியை தொடர்ந்தார். குடந்தை அரசு ஆடவர் கல்லூரி, பாரதிதாசன் பல்கலைக்கழகம் ஆகியவற்றில் தமிழ்துறை தலைவராக பணி செய்தார். மரபு கவிதை, புதுக்கவிதை படைப்பதில் வல்லவர். அவர் எழுதுனதெல்லாம் பாருங்க, இனிக்கும் நினைவுகள், எங்கெங்கு காணினும் யாதுமாகி நின்றாய் முதலிய நூல்களை இயற்றிய பெருமைக்குரியவர். சரிங்களா? இங்க ஒன்று கொடுத்துருப்பாங்க. வாழையும் கமுகும் தாழ்குலை தோங்கும் மாவும் பலாவும் சூழடுத்து ஓங்கிய தென்னவன் சிறுமலை திகழ்ந்து தோன்றும். சிலப்பதிகாரத்துல காடுகான் காதையில சிறுமலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த சிறுமலை எங்க இருக்கு அப்படின்னா திண்டுக்கல் மாவட்டத்துல இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திண்டுக்கல் மாவட்டத்தின் சிறுமலையை இதுல சொல்லியிருக்காங்க. இந்த லெசனை ஒரு டைம் படிங்க. படிச்சுட்டு நம்ம சொன்ன பாயிண்ட் எல்லாம் அப்படியே ஞாபகப்படுத்தி பாருங்க. எதை எதை சொன்னாங்க, யார் யார் சொன்னா அப்படிங்கிறத ஞாபகப்படுத்தி ஒரு டைம் பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு புக் எடுத்து படிக்கிறதுக்கு டைம் இல்லை அப்படின்னா கூட இந்த வீடியோ அப்படியே போட்டு விட்டுட்டு நீங்கள் ஹெட்ஃபோனில் கேட்டுக்கிட்டீங்க அப்படின்னாவே உங்களுக்கு ஓரளவுக்கு ஞாபகம் வந்துடும். ஒரு டைம் ரெண்டு டைம் கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்படியே மனசில் பதிஞ்சிரும். அதான் அப்புறம் அதுக்கப்புறம் நீங்கள் எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ ஒரு டைம் என்ன பண்ணிடலாம், எடுத்து புக் எடுத்து படித்து பார்த்துடலாம். படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு மறுபடியும் நாம் சொன்னது நீங்கள் படிக்கும் பொழுது இதெல்லாம் சொன்னது அப்படியே ஞாபகம் வந்துடும். ஓகேவா? நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.